சரித்திர நாயகன், சாமானிய நாயகன்.
தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
திரு ஜெயராம் அவர்களுக்கும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் திரு ரமேஷ்குமார் உள்ளிட்ட அத்தனை அன்பு சொந்தங்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொந்தங்கள், ரத்தத்தின் ரத்தமான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அத்தனை சொந்தங்களுக்கும் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறி, தமிழகத்தில் நடந்து கொண்டிருப்பது திராவிட மாடல் ஆட்சி என்று முதலமைச்சர் சொல்கிறார். அது திராவிட மாடல் ஆட்சி அல்ல, மக்கள் விரோத ஆட்சியாக இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த 4.5 வருடங்களாக கோவை மாவட்டத்து மக்களுக்கு தெரியும் எப்படி அவர்களுடைய அன்றாட பிரச்சனையிலிருந்து தொழில் வளர்ச்சி வரை, அவர்களுடைய வருங்கால வளர்ச்சி வரை எப்படி இந்த திராவிட மாடல் அரசு இந்த மாவட்டத்திற்கு பாதிப்பினை கொடுத்து கொண்டிருக்கிறது என்று தெரியும். எப்போது தேர்தல் வரும் என்று கோவை மாவட்டத்து மக்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் விரோத ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்றால் ஓரணியில் இணைவோம் என்று திராவிட மாடல் முதலமைச்சர் சொல்கிறாரே, அது நமக்கு நாம் ஓரணியில் இணைவோம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். மக்கள் விரோத ஆட்சி மட்டுமல்ல, இங்கு நடந்து கொண்டிருப்பது தேச விரோத ஆட்சி. நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியிலே தமிழகத்திலே மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே நூற்றுக்கணக்கான துறைகளில் தமிழகம் முன்னுக்கு வந்து அத்தனை விருதுகளையும் பெற்றது. ஆனால் இப்போது மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சொல்கிறார், எங்களுக்கு மத்தியில் இருந்து நிதி வரவில்லை என்று. எங்களுடைய கேள்வி ஒன்றுதான், கொடுக்கின்ற மக்கள் பணத்திற்கு சரியான கணக்கு காட்டினால் பிரதமர் மோடி அவர்கள் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவர். ஆனால் யூட்டிலைசேஷன் சர்டிபிகேட் கொடுக்கின்ற பணத்தை எப்படி செலவு செய்தீர்கள் என்று கேட்டால் பதிலளிக்க வக்கில்லாத மாநிலத்தினுடைய முதல்வர் நிதி வரவில்லை என்று பிரதமர் மோடி அவர்கள் மீது குற்றம் சாட்டுகிறார். இந்த நிலைமை மாற வேண்டும். டபுள் என்ஜின் சர்க்கார், மத்தியிலே இருக்கின்ற பிரதமர் மோடி அவர்களுடைய ஆட்சிக்கு உறுதுணையாக தமிழகத்தை வளர்ச்சி பாதையில் எடுத்துச் செல்ல வேண்டும் என்றால் வருகின்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அன்பு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்க வேண்டும்.